ஏதோ ஒரு பேஸ்புக்கில் சொன்னீங்க, பார்த்தேன் உங்க 3 பேரையும்.
நான் சொல்லல, நான் தான் ஃபர்ஸ்ட்.
அவர் தான், அவர் தான், அந்த அவர் பார்த்தேன், உங்களை பார்த்தேன், உங்களை பார்த்தேன்,
மாட்டிக்கிட்டீங்களா?
அதான்.
ஒரு வாட்ஸ்அப்பில் இதில் பார்த்தேன். நான் ரொம்ப ரசித்தேன் சார். நீங்கள் பாருங்க.
என்ன ராமலிங்க ஆளை பார்க்க முடியல எப்ப இருக்கு?
அதுக்கு முன்னால் வேற வரும், அதுக்கு முன்னால் பாட்டு வேற இல்லை. போடுவேன்.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
ஆ விடவில்லை. என்ன ராமலிங்கம் பெருக்கெல்லாம் இருக்கீங்க, பார்க்க முடியலையே.
அவ்வளோ நுணுக்கமா, அவ்வளோ நுணுக்கமா உங்களை ரசிச்சு ரசிச்சு அவர் வந்து கவனிச்சிருக்காரு.
அவ்வளோ உங்களையெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. போகிறப்ப லந்து போகிறப்ப எப்பா நம்மால் ஒருத்தன் வருவேன், அவனுக்கு வண்டியை கொடுத்து விடு. இன்னொரு வண்டியா நான்
வட்டா.
நான் வந்து ஒரு மீம் கிரியேட்டர். ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும் உங்க கூட. ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும் உங்க கூட.
ஒவ்வொரு என்னை வச்சு படமே எடுங்க, உங்களை யாரும் வேணாம். உண்மையிலே மீம் கிரியேட்டத்துக்கெலாம் என்னுடைய வணக்கம்.
ஓ சூப்பர்.
அதாவது நான் ரொம்ப வந்து இந்த கடந்த காலங்களில் வந்து ஒரு 2-3 வருஷமாக நான் வந்து கொஞ்சம் திரையில் நடிக்காமல் இருந்த காலத்தில் கூட என்னை மீம்ஸ் கிரியேட்டுங்கிற ஒரு பாராசூட்டில் வந்து என்னை தூக்கிட்டு போனது நீங்கள் தான். அப்படியே பறக்க விட்டது. அது உண்மையிலே இப்போ நீங்கள் பண்ண வேலையெல்லாம் அதில் 2 மைனஸ் இருக்குது, ப்ளஸ் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வேடிக்கை நான் சொல்ல பாருங்கள். இப்போ ஏதாச்சும் வேறு ஆளை யாராச்சும் ஒன்று தாக்கி போடுவீங்க. நான் அவரை யதார்த்தமாக ஒரு ஃப்ளைட்டில் பார்ப்பேன். சார் வணக்கம் சார். அன்னைக்கு தான் அவர் அதை பார்த்துருக்காரு. அவர் சொல்கிறார், ஏதோ அரசியலில் சொல்கிறாரு, அந்த கட்சி அழிந்து விட்டது, இந்த கட்சி அழிந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்கிறார் அவர்.
ஆமா.
கீழே இந்த பக்கியை என் ஃபோட்டோ போட்டு, நல்லா இருக்கட்டும், நீ செத்தா உன்னை புதைக்கிறதா எரிக்கிறதா, இப்படிலாம் பேசின முறை ரொம்ப பேர் செத்து போயிட்டான்னு நான் சொல்கிறேன். நான் யாரும் அதுக்கு எனக்கு சம்மந்தம் இருக்கா? அவர்
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
குண்டு பைபிள் எப்படி கோர்த்து விடுவாரு. அவர் அன்னைக்கு ஃப்ளைட்டில் என்னை பார்த்துட்டு, அண்ணா சார் வணக்கம் சார். ஆ வணக்கம் வணக்கண்ணா, வணக்கம் வணக்கம் வணக்கம். இதை நான் வச்சு நடத்துகிற மாதிரி அவர் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. இப்போ அதில் என்னன்னா ஒரு கார்ட்டூன் மாதிரி ஆகிட்டேன் நான். அதில் ஒருத்தருக்கு கூட ஃபோன் பண்ணார். நான் Vadivelu உன்னைய வச்சு என்னைய கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க அப்படின்னாரு. ஐயோ எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, யார் போடுறானே என்ன எனக்கு தெரியல அப்படின்னு. இன்னைக்கு வந்திருக்கா பூரா இன்னைக்கு பார்த்தாச்சு, நீங்கள் பிடிச்சி கொடுத்துறாங்க பாவம்.
அதுல 4 பேர் இங்க இருக்காங்க சார். இங்க இருக்காங்க 4 பேர்.
அது மாதிரி இந்த மாதிரி நிறையா பேர் இது பண்ணுறாங்க. அது காரணம் என்னென்னா எல்லா ரியாக்ஷனும் அதில் கிடைக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு கரெக்டாக சொல்லிட்டு போயிருக்கீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் மக்கள் மனசில் பதிய வச்சது மீம் கிரியேட்டர்ஸ் தான். அது
இல்ல, உங்களுக்கு பிடிச்ச ஒரு மீம் நீங்களே பார்த்து சிரிச்சது.
உங்களுக்கு பிடிச்ச.
நிறையா இருக்குங்க. நான் போய் மோடி பக்கத்தில் ஒரு மடியில் படுத்திருக்க மாதிரிலாம் போடுறாங்க. நான் மோடி பக்கத்தில் போய் எப்போ படுத்திருந்தேன்? எங்கே போனாலும் 2 பார்வை இருக்குது. ஒரு பார்வை சார் மீம்ஸ் சூப்பர் சார், இன்னொரு பார்வை.